ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு குருநாதர் அதிசாரமாக சற்று வேகம் எடுத்து சென்று கடகத்திலே உச்சமடைய இருக்கிறார். அவருடைய இந்த பயணம், இந்த பெயர்ச்சி விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதிசாரமாக இந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி சென்று அமர்கிற இந்த குருநாதர், கடகத்திலே சென்று அமர்கிற இந்த குருநாதர் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். மறுபடியும் வந்து மிதுனத்தில் வந்து அமர்ந்து விடுவார். அங்கே கடகத்திலே இருக்கிற போது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி அங்கே இருந்தபடியே வக்ரம் அடைகிறார். வக்ரகதியிலேயே மிதுனத்தில் வந்து அமர்ந்து 2026ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் அளவில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த அமைப்புகள், அதாவது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிற இந்த அதிசார குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுவரைக்கும் குருநாதர் 8ஆம் இடத்தில் மறைந்திருந்து ஏதோ அவருடைய பார்வைகளால் ஒரு சில நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். கடந்த சில மாதங்களாக விருச்சிக ராசிக்காரர்கள் நன்றாக இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 10-12 மடங்கு பெரிய அளவில் ஒரு அதிர்ஷ்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு கடகத்திலே வந்து உச்சமடைகிற இந்த குரு ராசி 3ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 1, 3, 5, 9 எல்லாமே செயல்பட போகிறது. ஒன்று என்று சொல்கிற போது உங்களுடைய உயிர், உங்களுடைய கொடுப்பினை, பூர்வ புண்ணியம், பாக்கியஸ்தானம், உங்களுடைய முயற்சி ஸ்தானம். அற்புதமான பொற்காலம். வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை, உண்மையில சொல்றேன். இது டபுள் ஜாக்பாட் அல்ல, ரிபிள் ஜாக்பாட் அல்ல, 10-15 மடங்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான பொற்காலம். உங்களுக்கு இருக்கிற அந்த அதிர்ஷ்டம் செயல்படும், இறை அருளும் செயல்படும். இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டு விட்டதையெல்லாம் பிடிக்க முடியும். அதாவது ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது இதுவரைக்கும் உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகிவிடும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே உயர்வடையும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல மரியாதை இருக்கும். ஒரு தேஜஸான மனிதனாக நீங்களே மாறிவிடுவீர்கள். உங்களுடைய முகமே நல்ல ஒளி பொருந்திய முகமாக தேஜஸாக மாறுவதற்கான அற்புதமான பொற்காலம் இந்த அதிசார குரு பெயர்ச்சி விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு.
உண்மையில வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. எப்போது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 1, 5, 9 என்று சொல்லப்படக்கூடிய திரிகோணங்கள் எல்லாம் வலுவடைகிறதோ, திரிகோணங்கள் எல்லாம் குருநாதரின் தொடர்பில் வலுவடைகிறதோ, உண்மையில சொல்றேன், ஒரு சிறிய முயற்சியின் மூலம் எல்லா நன்மைகளும் நடக்கக்கூடிய அற்புதமான பொற்காலம். பல தடவை நீங்கள் முயன்றும் நடக்காத காரியங்கள் எல்லாம் இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு பிறகு அற்புதமான வாய்ப்புகளாக மலர்ந்திருக்கிறது. ஒரு சிறிய முயற்சியின் மூலம் நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். முயற்சிகள் பலிக்கக்கூடிய அற்புதமான பொற்காலம். நல்ல முயற்சிகளை எடுத்து நீங்கள் வெற்றி வாகை சூடலாம். ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது கடவுளின் கருணைக்கு எந்த பஞ்சமும் இல்லை. நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும், வார்த்தைகளில் விளையாட முடியும். அற்புதமான பொற்காலம். இந்த பொற்காலத்தை விருச்சிகம் ராசிக்காரர்கள் சரியாக எல்லா நிலைகளிலும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பெயர் புகழுக்கு எந்த களங்கமும் இனி வரப்போவதில்லை. ஏற்கனவே களங்கம் ஏற்பட்டிருந்தால் அவை எல்லாமே அப்படியே நிவர்த்தியாகி பெயர் புகழ் மரியாதை எல்லாமே உயர்வடைவதற்கான அற்புதமான பொற்காலம். மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் இருந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி நல்லபடியாக நீங்கள் ஒற்றுமையாக கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்களால எல்லா நன்மைகளும் வர வாய்ப்பு இருக்கிறது. தூர தேசங்களிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அற்புதமான பொற்காலம். விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த சில மாதங்களாக முணுமுணுத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஐயா, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நன்றாக இருக்கிறதுன்னு சொல்கிறீர்கள், இங்கே நமக்கு எதுவுமே நன்றாக இருந்த பாடில்லை என்று சொல்வது எனக்கு நிச்சயமாக கேட்கிறது. உண்மையாக சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பைனான்சியல் பிளானட், அதாவது தனாதிபதி, இரண்டாம் அதிபதியே குருநாதர் தான். உச்சமடைந்து ராசியே பார்க்கிறார். பொருளாதாரத்திற்கு எந்த சிரமங்களும் இருக்காது. பொருளாதாரத்துல பண அடிப்படையில, வருமான அடிப்படையில இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகிவிடும். உங்களுடைய சிந்தனையில தெளிவு பிறக்கும். என்ன தொழில் செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன வேலை செய்யலாம், என்ன உத்தியோகம் செய்யலாம், எதை ஆரம்பிக்கலாம், எதை ஆரம்பிக்க கூடாது, எங்கே போகலாம், எங்கே கால் வைக்கலாம், எல்லாமே இப்போது உங்களுக்கு புரிந்துவிடும். சிந்தனையில தெளிவு பிறக்கும், புத்தி கூர்மை செயல்படும், நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தைகளால உங்களுக்கு ஏற்பட்ட களங்கங்கள் வருத்தங்கள் எல்லாமே அப்படியே விலகுகிறது. புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கருவுறுதல் போன்ற புனிதமான நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆண் வாரிசுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல ஆண் வாரிசு கிடைக்கும். மருத்துவத்தின் மூலம் குழந்தைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். நல்லபடியாக நீங்கள் முன்னேற்றமாக போகலாம். குழந்தைகள் பற்றிய கவலைகள் நீங்கக்கூடிய அற்புதமான இந்த காலமாக இருக்கிறது. அதாவது அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு குருநாதர் அதிசாரமாக சென்று கடகத்திலே அமர்கிற போது டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் அங்கே இருப்பார். நல்லபடியாக இந்த காலத்தை சரியாக நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் நல்லபடியாக கல்வியில முன்னேற்றமாக செல்வார்கள். அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ளலாம். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் செயல்படும். ராசி மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் எல்லாமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், பாக்கியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். நீங்க எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடம் குருவின் இருப்பால புனிதமடைந்திருக்கிறது. அதாவது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று சொல்வார்கள். ஒன்பதில் குரு இருக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும் மிகப்பெரிய கொடுப்பினை. கோச்சாரத்துல இப்படி ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு வந்திருக்கிறது. கடந்த மாதங்களாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் நன்றாக இல்லை. குருநாதர் வேறு மறைந்திருந்தார். இப்போது நேரடியாக அதிசாரமாக சென்று கடகத்திலே அமர்ந்து நேரடியாக ராசியே பார்க்கிறார். யார் என்ன செய்தாலும் பரவாயில்லை, நான் எல்லா நன்மைகளையும் செய்கிறேன் என்று குருநாதரே உங்களுக்கு சொல்கிற போது, கடவுளே உங்களுக்கு சொல்கிற போது என்ன கவலை? சரியான முயற்சிகளை எடுத்து நீங்கள் வெற்றி வாகை சூட வாழ்த்துகிறேன். சரியாக இந்த வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி எல்லாமே குருநாதருடைய நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு விட்டு வருவது எல்லா நன்மைகளையும் தரும். அங்கே செல்ல முடியாதவர்கள் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தட்சிணாமூர்த்தியை வழிபட முடியும். அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். ஒரு விஷயத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல குருநாதர் என்ன ஸ்கோர் பண்ணி இருக்கிறாருன்னு சொல்லி பாருங்கள். அவருடைய திக்பலம், திருக்பலம், அவருடைய ஸ்தான பலம், அதாவது ஷட்பலத்துல அவருடைய ஸ்கோர் என்ன? இப்போது உங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ நடந்து கொண்டிருக்கிறதா? உங்களுக்கு அவர் ஆதிபத்திய விசேஷம் உள்ளவரா? யாருடைய வீட்டில் இருக்கிறார்? யாரோட சேர்ந்து இருக்கிறார்? யாருடைய பார்வை வாங்கி இருக்கிறார்? குருநாதருடைய அமைப்பு உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அதையும் கோச்சாரத்தை இணைத்து நீங்கள் பலன்களை எடுத்து பழக வேண்டும். என்ன இருந்தாலும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் நீண்ட மாதங்களுக்கு பிறகு கொண்டு வர இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்வில் மலர வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.